அண்மை செய்தி. சென்னை கண்ணப்பர் திடல் மாநகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை மாநகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தூய்மை பணியை தனியாருக்கு தாரை வார்க்கும் மாநகராட்சி முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தூய்மை பணியாளர்கள் இரண்டு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பத்து மண்டலங்களில் தூய்மை பணி தனியார் வசம் சென்ற நிலையில் நான்கு மண்டலங்களை தனியாருக்கு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சென்னை கண்ணப்பர் திடலில் தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பத்து மண்டலங்களில் தூய்மை பணி தனியார் வசம் சென்ற நிலையில் நான்கு மண்டலங்களை தனியாருக்கு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். இரண்டாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்? மேலும் விவரங்கள்.
வணக்கம் சுமதி. பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அதுல பணிபுரிய இருக்க பணிபுரிந்து வரக்கூடிய என்யூஎல்எம் மற்றும் எஸ்ஹெச்ஜி தூய்மை பணியாளர்கள் வந்து அவர்களுடைய அந்த பணி அப்படிங்கிறத நிரந்தரம் பண்ணணும். ஏன்னா கிட்டத்தட்ட பல வருடங்களாக மாநகராட்சியில வந்து அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களா பணியாற்றி வருகிறார்கள். அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது அவங்க குறிப்பா இந்த என்யூஎல்எம் மற்றும் எஸ்எஸ்ஜி சங்கத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாமன்ற கூட்டத்துல கிட்டத்தட்ட பதினாலு மண்டலங்கள் ஒட்டுமொத்தமா வந்து தனியார் வசம் ஒப்படைக்கப்படுவதற்கான அறிவிப்புகளானது வெளியிட்டு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பத்து மண்டலங்கள் வந்து தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற அடிப்படையில மீதி இருக்கக்கூடிய நான்கு மண்டலங்கள் வந்து கூடிய விரைவில் வந்து தனியார் வசம் ஒப்படைப்பதற்கான ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கடந்த சில நாட்களுக்கு முன்பாக போடப்பட்டிருந்தது மாமன்ற கூட்டத்துல. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது தங்களுடைய பணி வந்து தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டு விட்டால் தங்களுக்கான வாழ்வாதாரம் அப்படிங்கிறது சீராக இருக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கப்படும் என்ப அப்படின்ற மாதிரியான விஷயமும், அது மட்டும் இல்லாம அவங்க இத்தனை வருட காலமா தூய்மை பணியாளர்களா வந்து மாநகராட்சியில ஒப்பந்த அடிப்படையில ஊழியர்களா பயன்பா பயனாற்றி வரக்கூடிய நிலையில அவர்கள் எல்லாத்தையும் வந்து அரசு பணியாளர்களா பணி நிரந்தரம் செய்யணுன்ற பல ஆண்டுகளான கோரிக்கையும் இப்போது வரை நிறைவேற்றப்படாமல் இந்த டைம்ல போய் அவங்களை வந்து தனியார் வசம் ஒப்படைச்சு அவர்களுக்கு தனியார் வசம் கொடுக்கப்பட்டால் அவர்கள் சொல்வதில் மட்டுமே அவர்கள் கேட்கக்கூடிய நிலை உருவாகும் என்றும், தங்களுக்கு பல பேருக்கு இதற்கான பணி அப்படிங்கிறது விடுபட்டு போகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் முன்வைச்சிருக்காங்க. குறிப்பா பெண் பணியாளர்கள் அதிகபட்சமாக வேலை பார்க்கிறார்கள். அதன் அடிப்படையில தங்களை பணி நிரந்தரம் செய்து அரசு பணியாளர்களாக மாற்ற வேண்டும் என்றும், தனியார் வசம் ஒப்படைப்பதை மாநகராட்சி வந்து பின்வாங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வச்சிருக்கிறாங்க. குறிப்பா இந்த திருவிழா காலத்துல இரண்டாவது நாளாக குறிப்பா விநாயகர் சதுர்த்தி வந்து சென்னையில குறிப்பா ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் பல்வேறு இடங்கள்ல வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருவிழா காலமானது நடைபெற்றிருக்கிறது. ஒவ்வொரு மண்டலத்திலுமே பல்வேறு இடங்கள்ல திருவிழா நடைபெற்றிருக்கிறது. இந்த நேரத்துல தூய்மை பணியாளர்களுடைய இந்த புரொட்டஸ்ட் அப்படிங்கிறது பல்வேறு இடங்கள்ல வந்து அசுத்தம் அதிகமா இருக்கக்கூடிய சூழலை வந்து உண்டாக்கி இருக்கிறது. பல்வேறு இடங்கள்ல வந்து தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்படாத நிலையில நிறைய இடங்கள்ல வந்து சிக்கலை சந்திக்கக்கூடிய நிலை தான் இருக்கு. அதை மைய கருத்தா வச்சு இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை வந்து இரவு பகல் பாராமல் தொடர்ந்து அவங்க அந்த தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடிய முடிவை பின் பின்வாங்கக்கூடிய வகையில், அவர்கள் அதை திரும்ப பெறும் வகையில் இந்த போராட்டத்தை தொடர்ந்தா அவர்களுக்கான நீதி அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும்ன்ற ஒரு முக்கிய நோக்கத்துக்காகவே வச்சு இங்க கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட பெண் தூய்மை பணியாளர்களும் ஆண்களும் வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தற்போதைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராகவும் முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆஹ் இப்போது எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி காலத்துல வந்து இவர்கள் எல்லாம் வந்து ஆஹ் பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற அறிக்கை விட்டிருந்தாரு. அந்த மாதிரி அறிக்கை அப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது விட்டிருந்த மு க ஸ்டாலினுடைய அறிக்கையை சுட்டிக்காட்டி அப்போ இருந்த எதிர்கட்சி தலைவர் தற்போது முதலமைச்சரா இருக்கக்கூடிய நிலை, இவர் ஏன் எங்களுக்கு இதே மாதிரி நிலையை வந்து திரும்பவும் உண்டாக்கணும், எங்களை வந்து பணிநிரந்தரம் செய்து அரசு பணியாளர்களா மாத்தலாம், ஏன் அந்த பதினாலு மண்டலங்கள் வந்து தனியார் வசம் ஒப்படைக்கணும், தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டால் தங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பெருசா பாதிக்கப்படுமே, இதை கருத்துல கொள்ள மாட்டாருன்ற முக்கியமான விஷயங்களையும் அவ்வப்போது அவர்கள் வந்து அவர்களுடைய எதிர்ப்பாக வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜ்.